அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சாய்பாபா பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சாய்பாபா அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாயிபாபா, கழல்தனிலே நிழல் வழங்கும் வைத்தியநாத சாயிபாபா. கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாயிபாபா, கழல்தனிலே நிழல் வழங்கும் வைத்தியநாத சாயிபாபா. புனிதனாக பரிமளிக்கும் வைத்தியநாத சாயிபாபா, புனிதனாக பரிமளிக்கும் வைத்தியநாத சாயிபாபா. புத்தொளியை எம்மேல் பாய்ச்சும் வைத்தியநாத சாயிபாபா, புத்தொளியை எம்மேல் பாய்ச்சும் வைத்தியநாத சாயிபாபா. கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாயிபாபா, கழல்தனிலே நிழல் வழங்கும் வைத்தியநாத சாயிபாபா. செந்தமிழ் நகரில் கோவில் கொண்ட வைத்தியநாத சாயிபாபா, செல்வமழைதனை பொழியும் வைத்தியநாத சாயிபாபா. செந்தமிழ் நகரில் கோவில் கொண்ட வைத்தியநாத சாயிபாபா, செல்வமழைதனை பொழியும் வைத்தியநாத சாயிபாபா. சந்தனத்தால் அபிஷேகம் செய்தோம் வைத்தியநாத சாயிபாபா, சந்தனத்தால் அபிஷேகம் செய்தோம் வைத்தியநாத சாயிபாபா. எம்மை சந்தோஷமாய் வாழ வைப்பாய் வைத்தியநாத சாயிபாபா, சந்தோஷமாய் வாழ வைப்பாய் வைத்தியநாத சாயிபாபா. கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாயிபாபா, கழல்தனிலே நிழல் வழங்கும் வைத்தியநாத சாயிபாபா. மந்திரம் போதி ஆரத்தி காட்டுவோம் வைத்தியநாத சாயிபாபா, மந்திரம் போதி ஆரத்தி காட்டுவோம் வைத்தியநாத சாயிபாபா. மரகதமணி மகுடம் சூட்டுவோம் வைத்தியநாத சாயிபாபா, மரகதமணி மகுடம் சூட்டுவோம் வைத்தியநாத சாயிபாபா. உந்தனை போற்றி கானங்கள் மீட்டுவோம் வைத்தியநாத சாயிபாபா, உந்தனை போற்றி கானங்கள் மீட்டுவோம் வைத்தியநாத சாயிபாபா. தரத்தில் உயர்ந்து பேரும் புகழும் ஈட்டுவோம் வைத்தியநாத சாயிபாபா, உயர்ந்து பேரும் புகழும் ஈட்டுவோம் வைத்தியநாத சாயிபாபா. கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாயிபாபா.
தந்திடுவோம் உனக்கு அன்பு காணிக்கை வைத்தியநாத சாய்பாபா. தந்திடுவோம் உனக்கு அன்பு காணிக்கை வைத்தியநாத சாய்பாபா. உன் தயவால் ஈடேறும் கோரிக்கை வைத்தியநாத சாய்பாபா. உன் தயவால் ஈடேறும் கோரிக்கை வைத்தியநாத சாய்பாபா. வந்தனை செய்வதெங்கள் வாடிக்கை வைத்தியநாத சாய்பாபா. வந்தனை செய்வது எங்கள் வாடிக்கை வைத்தியநாத சாய்பாபா. நின் தேர் வரும்போது நிகழும் வான வேடிக்கை வைத்தியநாத சாய்பாபா. நின் தேர் வருகையில் நிகழும் வான வேடிக்கை வைத்தியநாத சாய்பாபா. கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாய்பாபா. கழல்தனிலே நிழல் வழங்கும் வைத்தியநாத சாய்பாபா. பிணியனைத்தும் தீர்த்திடுவாய் வைத்தியநாத சாய்பாபா. பிரியத்துடன் எம்மை பார்த்திடுவாய் வைத்தியநாத சாய்பாபா. பிணியனைத்தும் தீர்த்திடுவாய் வைத்தியநாத சாய்பாபா. எம்மை பிரியத்துடன் பார்த்திடுவாய் வைத்தியநாத சாய்பாபா. அணியாய் எம்மை சேர்த்திடுவாய் வைத்தியநாத சாய்பாபா. அணியாய் எம்மை சேர்த்திடுவாய் வைத்தியநாத சாய்பாபா. அறப்பணி செய்ய கரம் கோர்த்திடுவாய் வைத்தியநாத சாய்பாபா. அறப்பணி செய்ய கரம் கோர்த்திடுவாய் வைத்தியநாத சாய்பாபா. கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாய்பாபா. கழல்தனிலே நிழல் வழங்கும் வைத்தியநாத சாய்பாபா. அண்டி வரும் அனைவருக்கும் வைத்தியநாத சாய்பாபா அன்னதானம் பண்ணுகிறாய் வைத்தியநாத சாய்பாபா. அண்டி வரும் அனைவருக்கும் வைத்தியநாத சாய்பாபா அன்னதானம் பண்ணுகிறாய் வைத்தியநாத சாய்பாபா. கண்டு கொண்டோம் நின் கருணை வைத்தியநாத சாய்பாபா. கண்டு கொண்டோம் நின் கருணை வைத்தியநாத சாய்பாபா. கதி என்றுனை சரணடைந்தோம் வைத்தியநாத சாய்பாபா. கதி என்றுனை சரணடைந்தோம் வைத்தியநாத சாய்பாபா.
கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாய்பாபா. கழல்தனிலே நிழல் வழங்கும் வைத்தியநாத சாய்பாபா. புனிதனாக பரிமளிக்கும் வைத்தியநாத சாய்பாபா. புத்தளியை எம்மேல் பாய்ச்சும் வைத்தியநாத சாய்பாபா. கனிவுடனே காட்சி தரும் வைத்தியநாத சாய்பாபா. கழல்தனிலே நிழல் வழங்கும் வைத்தியநாத சாய்பாபா.